Hi friends, welcomes to Pavi's Pantry. இன்றைக்கி முக்கியமான ஒரு சாப்பாட்டு பொருளை நம்ம மிஸ் பண்ணதுனால இன்றைக்கி நம்ம ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள் ரொம்பவே க பெரிய இருந்துங்க. ஏன்னா ஹெல்த் வைஸ் இம்யூனிட்டி பவர் கிடையாது. நடக்கிறது கொஞ்ச நேரம் ஆனாலும் மூட்டு வலி வந்துடுது, மூச்சு வாங்குது, பசங்களுக்கு ரொம்பவே கஷ்டம். நம்ம தாத்தா பாட்டி அம்மாக்கள் செஞ்ச வேலையில் பாதி கூட ஒரு முப்பது வயசுல இருக்கவங்க செய்ய முடிய மாட்டேங்குது. அதுக்கு காரணம் நம்ம இதை தவற விட்டது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு இந்த மரம் இருக்கும். வாரத்தில் ரெண்டு நாள்னு மூணு நாள் இருக்குங்க. கம்பல்சரி சாப்பிடணும், ஆப்ஷன் கிடையாது. ஆனால் இன்றைக்கி அதை நம்ம காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ற நிலமையில வச்சுருக்கோம். அட்லீஸ்ட் காசு கொடுத்து வாங்கியாவது பாதியாவது நம்ம பசங்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு தான் நிலமையில தான் நம்ம இன்னைக்கு நிற்கிறோம். அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா Murungai Keerai தாங்க. இப்போ மட்டும் வாங்கினா ஃபுல்லாக கிடச்சுன்னா கண்டிப்பாக ஃபுல்லாக கிடைக்காதுங்க. ஏன்னா அப்போ விளைஞ்ச சூழ்நிலை எல்லாமே வேறு, இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு வேறு. அட்லீஸ்ட் அந்த ஒரு பாதியாவது அவங்க உடம்புக்குள்ளே போச்சு அப்படின்னாவே கொஞ்சம் நல்லது, ஏதோ கொஞ்சமாவது தேரும்னு. ஏன் அப்படின்னா நீங்கள் கீரைன்னு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த கீரையும் கீரைன்னு தெரியாத மாதிரியும் அதோட சத்துக்களை எப்படியாவது அவங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் பாட்டிகள் காலத்துலேருந்தே செஞ்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது மோஸ்ட்லி தேனி, கம்பம் அந்த சைடில் ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி அவங்க செஞ்ச ஒரு மெத்தடை இன்றைக்கி நம்ம ஃபாலோ பண்ணி சூப்பராக நம்ம பசங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தோடு கொடுப்போன்றதை பார்ப்போம்.
இப்போது நான் வந்து Murungai Keerai எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கீரையை ஃபுல்லாக உருவி வச்சிடலாம். உருவிட்டு இதை ஜஸ்ட்டு ஒரே ஒரு தடவை மட்டும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோதான் கீரை வந்து இருந்தாலுமே அந்த தூசி இருக்கும். வாஷ் பண்ணி வச்சுட்டு இப்போ இதை வந்து சமைக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ கீரை வேக வைக்கிறதுக்கு நான் அரிசி கழுவுன தண்ணி எடுத்திருக்கேன். முதல் தண்ணி எடுத்துக்க வேண்டாம், ரெண்டாவது தண்ணியை நல்லா தாராளமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இந்த அரிசி கழுவுற தண்ணீரை செய்கிறோமோ அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நம்ம அலசின கீரை எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். நான் இந்த மாதிரி எலசாக இருக்கிற தண்டு இது கூட சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த நுனி பகுதியிலே நல்லா எலசாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே போட்டு சமைக்கலாம், சூப்பராக வெந்துடும். இது இதெல்லாத்தையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இதில் கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் பக்கம் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய்னா ஆமணக்கெண்ணெய்ங்க. அப்படி சப்போஸ் உங்ககிட்ட அது இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க, ரெண்டுமே நல்லது தான். இப்போ இது கூட சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பெரிய வெங்காயம் தான் இருக்குன்னா நல்லா பொடியாக கட் பண்ணி கொஞ்சமாக ஒரு அரை வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கிட்டா போதுங்க, நிறைய தேவையில்ல. எப்பவுமே Murungai Keerai வேக வைக்கிறப்போ ஃபஸ்ட்டு உப்பெல்லாம் எதுவும் சேர்த்துடாதீங்க. இது நல்லா கொதிச்சு நல்லா வெந்து வரட்டும். மூடி போட்டு மூட வேண்டாம். எப்பவுமே கீரை எந்த கீரை சமைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் ஓப்பனாக வச்சிங்கன்னா தான் கீரையோட கலர் மாறாமல் அந்த பச்சையோடு இருக்கும். நீங்கள் மூடிட்டீங்கன்னா கலர் மாறிடும். ஓப்பனாக வச்சாவே கீரை சூப்பராக சீக்கிரமாக வெந்துருங்க. இப்போ இதை அப்படியே நல்லா வேகட்டும். கொஞ்சம் சிம் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ளேம் கொஞ்சம் கொதிக்கிற வரைக்கும் ஹை ஃப்ளேம் வச்சு அப்புறம் லோ ஃப்ளேம் மாற்றிக்கோங்க. இப்போ இந்த குழம்பு செய்ய ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் சில பொருட்கள்லாம் வறுத்து அரைப்போம். அதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணாம், ஆமணக்கு எண்ணெய் ஓகே அப்படின்னா நீங்கள் அதில் கூட செய்யலாங்க. பட் தேங்காய் எண்ணெய் வதக்கி செய்யும்போது டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு இருபது சின்ன வெங்காயம். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கணுங்க. அப்போ தான் இந்த குழம்போட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இப்போது வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுமே நம்ம இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு துண்டு பெருங்காயம், ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, நாலு வரமிளகா, ரெண்டு காஷ்மீரி மிளகா எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகா இல்லை அப்படின்னா நீங்கள் வரமிளகா மட்டும் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க மாட்டோங்க. அதனால காரம் எந்த அளவுக்கு சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பசங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க, லேடிஸ்க்கு வந்து அந்த அனிமிக் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்போது வாரத்தில் ரெண்டு நாள்லேருந்து மூணு நாள் வரைக்கும் நீங்கள் செய்யலாங்க. நிஜமாகவே ரொம்ப ரொம்ப நல்லது. இது இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் முருங்கைக்கீரை வாங்கும்போது எப்போவுமே வந்து மழை சீசன் வரும்போது வாங்காதீங்க. அப்போ கீரை கண்டிப்பாக கசப்படிக்கும். கீரை வாங்கினீங்கன்னா அன்றைக்கோ அதுக்கு முந்தத்து நாளோ வந்து மழை பெய்யாமல் இருந்தது நீங்கள் வாங்கினீங்கன்னா கீரை கண்டிப்பாக கசப்படிக்காதுங்க. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்புங்க. ஏன்னா துவரம் பருப்பு தான் இந்த குழம்புக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரையே கொடுக்கும். நல்லா வந்து கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு கலர் மாறினா போதும். இப்போ இதில் கால் மூடி தேங்காய், பழுத்த தக்காளி பழம் மூணு சின்னதாக எடுத்திருக்கேன். இது எல்லாமே நல்லா வதங்கணும். தக்காளி பழம் ரொம்ப வதங்கிடக்கூடாது, பாதி அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் சீரகம் இந்த சூட்டில் இருந்தாவே போதுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே சீரகம் போட்டோன்னா ஒரு மாதிரி கருக ஆரம்பிச்சிரும். ஆனால் நீங்கள் கடைசியாக இறக்குறப்ப சீரகத்தை போட்டிங்கன்னா அந்த ஹீட்டே சூப்பராக வதங்கிடும். ஏன்னா வாசனை வந்து நிஜமாக சூப்பராக இருக்கும். அப்போ தான் இது அப்படியே நல்லா ஆறட்டும். நல்லா ஆறணும். தண்ணி எதுவும் நிறைய சேர்க்காம எவ்வளோ கிலோ திக்காக பேஸ்ட்டாக அரைச்சிக்கணுமோ அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம முருங்கைக்கீரை சூப்பராக வெந்துருச்சுங்க. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு கீரை வெந்திருக்கிறது. உங்களுக்கு கீரை வெந்துருச்சா இல்லையான்னு டவுட்டாக இருந்துச்சுன்னா இப்படி எடுத்து கையில் நுணுக்கி விட்டிங்கன்னா கீரை நல்லா மசிஞ்சிருங்க. இதுதான் வந்து முருங்கைக்கீரை வெந்ததுக்கான ஒரு டிப்ஸு. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். ஏன்னா முக்கியமானது இந்த தண்ணி தான் நமக்கு இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு. இப்போ நம்ம வேக வச்ச கீரை தண்ணியை வடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சட்னி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம குழம்புக்கான தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஓரமாக வச்சுருவோம். இப்போது இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி தேவைப்படுச்சுன்னா முருங்கைக்கீரை வேக வச்சுங்களா அந்த தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க போதும். இப்போ இது பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ மிக்சியில் இருக்கிறத முருங்கைக்கீரை தண்ணி வச்சு அலசியாக நம்ம ஊற்றிடுவோம். மிச்சம் இருக்கிற தண்ணியுமே இதில் சேர்த்துடலாங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணியாக வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு குழம்பு வந்து திக்காயிடும். ஏன்னா அந்த பருப்பு தேங்காய்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் சீக்கிரமாக உடனே வந்து திக்காக ஆரம்பிச்சிரும். நல்லா தண்ணியாக வச்சுக்கோங்க. இது மற்ற குழம்பு மாதிரி கொதிக்கவோ செய்வோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது இதில். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கோழி குண்டு சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கரைச்சலையும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்கணும். நீங்கள் ஸ்டவ் பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி புளி கரைச்சி ஊற்றி தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் எந்த காரணம் கொண்டும் ஸ்டவ் பற்ற வைக்கக்கூடாது. ஏன்னா டக்குன்னு வந்து கெட்டி ஆகிடும் குழம்பு. இது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லேசாக கிளறிட்டே இருக்கணுங்க. லேசாக அந்த நுரை பொங்கி கொதிக்க ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணி, ஏன்னா இது கொதிச்சதுன்னா குழம்பு வந்து ஒரு மாதிரி தண்ணி ஆகிடும், டேஸ்ட் இருக்காது. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம்.
குழம்பு நல்லா இந்த அளவுக்கு பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். ரொம்பலாம் இல்லை, மீடியமில் சிம்மில் வச்சு தான் கொதிக்கணும். ஏன்னா புளி ஊற்றிருக்கோம்ல, அந்த பச்சை வாசம் அடங்கிறதுக்காக. அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடுவோம். இப்போது தாளிப்பு சேர்த்துலாங்க. தாளிப்புக்கு எதுவும் பெருசாலாம் சேர்க்கலிங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை கொத்து, வரமிளகா இதை போட்டதுமே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். முக்கியமான விஷயம். ஏன்னா அதுக்கு மேலே கொதிச்சதுன்னா குழம்பு வந்து டேஸ்ட் மாறிடும். நிஜமாகவே குழம்பு வாசனை கம கமன்னு இருக்குங்க. அது இது வந்து மண் சட்டியில் வச்சிங்கன்னா அந்த பாட்டி காலத்து மாதிரி செம ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கான சைட் டிஷ்ஷாக அந்த கீரையை இன்றைக்கி நான் பொரியல் பண்ணியிருக்கேன். அந்த பொரியல் எப்படி செய்கிறதுன்றதுக்கான வீடியோ ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ வாட்ச் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா முருங்கைக்கீரை கசப்படிக்குது பிடிக்காதுன்ற பசங்க கூட சூப்பராக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது கொட்டை குழம்பு? நிஜமாவேங்க அவங்க வந்து ஏதோ காரணம் இல்லாமலாம் நம்ம பழைய காலத்து ஆளுங்களாம் செய்யவே கிடையாது. That means நம்ம தாத்தா பாட்டிங்களா செம சூப்பராக சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாவே நிஜமாவே செம சூப்பராக இருக்கும், ஒரு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.